Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி வருஷம் ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த ஆவணி மாதங்கிறது வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது. அதுக்குண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம். ஆங்கில வருஷமும் பார்க்குறோம், தமிழ் வருஷமும் பார்க்குறோம். அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன் பார்க்குறோம். இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம்? ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி. அது என்ன அப்படின்னாக்க, ஆடி மாதத்தில் பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அதே போல் மாமன், மைத்துனன், அத்தை, அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு தீர்த்த நதிக்கரையோரம், அதாவது புண்ணிய கஷேத்திரம், காவேரி, கங்கா, யமுனா, இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது. அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே? ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நேருக்கு நேர் ஒரு பொது இடத்துல பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடி பெருக்கு என்ற பதினெட்டாம் பெருக்கு. இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்த விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி. ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும், மண்டபங்கள், முகூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா? ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது பத்தொம்போது எட்டு, ஆவணி பிறக்கிறது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது. இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் யஜுர் சாம், ருக் யஜுர் உபகர்மா. அது என்ன ருக் யஜுர் உபகர்மா? வேதங்களில் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான். அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம், எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு கா காணி நிலமாவது வாங்கணும், வாடகை வீட்டிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் க நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும். அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் நாலு மணி ஒரு நிமிஷத்தில். என்ன சாமி அதில் ராகு காலம் யமகண்டம் குளிகை வந்தால் பார்க்கணுமா? பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நேரத்தில் அது என்ன நாளாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமி, நவமி, ப பிரதம, கரிநாள், ராகு காலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வாஸ்து நித்திரை விடுற நாள் வீட்டுக்குண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்குண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கரெக்டாக வேலை முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது சாமவேதத்தில் உள்ளவங்க உபகர்மம், அதாப்பட்டது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர ஏழு ஒம்பது விநாயகர் சதுர்த்தி. நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க. ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர திலகனால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி. அது வர்றது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மூலம். அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்கிறது, நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது. அது எந்த மக்களாக இருந்தாலும், அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, மு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் கொண்டாடக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை. இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னாக்க வாமனருடைய ஜெயந்தியும் அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா?
பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியால கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அது சனிக்கிழவன். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா? அன்பான தனுராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஆவணி பிறந்தாச்சு, வெற்றி தொடங்கியாச்சு. அது என்ன சாமி, ஆவணி பிறந்தாச்சு வெற்றி தொடங்கியாச்சு? உங்களுடைய ராசி அதிபனான குரு பகவான் ராசிக்கு ஆறில் உங்களுடைய பன்னெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய செவ்வாய் கூட சேர்ந்திருந்து குரு மங்கள யோகமாக மாறுறாரு. குரு மங்கள யோகமாக மாறும் பொழுது வீட்டில் திருமணம் தடை தாமதம் பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் அத்தனையும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இப்போ கன்னியா ராசி, கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவானுடைய வீட்டை உங்களுடைய ராசிநாதனான குரு பார்க்கும் பொழுது தொழில் சிறப்படைய வாய்ப்புகள் உண்டு. சரி, தொழில் மட்டுமா சிறப்படையும், உத்தியோகமும் சிறப்படைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனே ராசிக்கு ஆறுக்கு போயிட்டு அவரே விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் புதிதாக தொடங்கணும்னு முயற்சி எடுக்கக்கூடிய தனுர் ராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு அப்படின்றது தனக்காரகன்னு சொல்கிறோம். தனக்காரகன் நல்ல நிலையில் இருக்கும்பொழுது கேட்டால் கேட்ட இடத்துல தொழில் தொடங்க பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி இருந்தாலும் தொழில் தொடங்கணும்னா பணம் வேணும். தனக்காரகன் சப்போர்ட் பண்ணுறாரு, அவர் அங்கே பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது மூணாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவத்தில் கம்யூனிகேஷன் பாவாதிபதியான சனி பகவானே இருக்கார். என்ன ஒன்றுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அதீத தைரியத்தை கொடுப்பார். ஏன்னா நாலுல ராகு இருக்கிறதுனாலையும் மூணுல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் அதீத தைரியத்தை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. கேட்குற இடத்துல கொஞ்சம் ரிக்வஸ்ட்டாக கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லபடியாக ஆகும். நீங்கள் கொஞ்சம் அதட்டி கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது தப்பாக புரிஞ்சு கொள்ளப்படும். ஏன்னா கம்யூனிகேஷன் பாவத்தில் சனி இருக்கிறதுனால நீங்கள் நல்லதாக சொன்னாலும் எதிராளிகளாலையும் நட்பு வட்டாரத்திலையும் அது தவறாக புரிந்து கொள்ளப்படும். அப்போ இப்போ பேசும்போது கொஞ்சம் எதவாக பேசுறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆறுக்கு உண்டான சுக்கிர பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது ஒன்பதுல இருக்காரு. ஆறுக்கு உண்டான சுக்கிர பகவான் ஒன்பதுல இருக்கும் பொழுது படிப்பு, இந்த தனுர் ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு படிப்பு படிப்பு அப்படின்றது லோயர் எஜுகேஷன். அந்த லோயர் எஜுகேஷன் உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடு. அப்போ இந்த லோயர் எஜுகேஷன் அத்தனையிலையுமே இந்த குழந்தைகள் வெற்றி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர தனுர் ராசியை சேர்ந்த குழந்தைகள் இந்த I I T, J E E, NEET, I A S, I P S, I F S, P H D போன்ற மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர உங்களுடைய பார்ட்னர் ஸ்தானம், லைஃப் பார்ட்னரும் சரி இந்த பார்ட்னரும் சரி, அவர் ஒரு பத்து நாள் எட்டில் இருக்கார், அதுக்கப்புறம் அவர் ஒன்பதுக்கு வரார். அப்போ இந்த ஒன்பதுக்கு வரும்பொழுது திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகி வீட்டில் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பிரகஸ்பதியான குரு கூட சேர்ந்து குருமங்கள யோகம் பெற்றிருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க ஆணுக்கு பொறுத்தளவுக்கு மூணாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம். வீரியஸ்தானத்தில் வீரியஸ்தானாதிபதி சனி பகவானே இருக்கார். அதுக்கு அடுத்தது பெண்ணுக்கு நாலாம் இடம்ன்றது கர்ப்பஸ்தானங்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல ராகு இருக்கார். ராகுக்கு இடம் கொடுத்த குரு பகவானும் நல்ல நிலையில இருக்கார். அப்ப இந்த நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவாளுக்கு இந்த காலகட்டங்களில் ஆவணி மாசத்தில் வம்சம் விருத்தி இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஏற்கனவே ஆடி மாசத்துல நம்மளுடைய இந்து பாரம்பரியத்தில் பொறுத்தளவுக்கு கணவன் மனைவியை பிரித்து வைப்பாங்க. எதுக்காக சாமி பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னாக்கா ஆடி மாசத்தில் கூடினால் சித்திரை மாசம்ன்றது பத்தாவது மாசம் வரும். ஒவ்வொரு சராசரியும் பொறுத்தளவுக்கு குழந்தைகளுடைய கர்ப்ப காலம் அப்படின்றது பத்து மாசம். அதனால சித்திரையில அக்னி நட்சத்திரம் இருக்கும். அதனால இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக பிரித்து வைப்பாங்க. அப்ப ஆவணி வந்த பிறகு சேர்ந்த பிறகு வம்சமிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா உண்டாகும். ஸோ மொத்தத்தை பார்த்தோம்னா தனுர் ராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். சரி, இந்த ஆவணி மாசத்துல தனுர் ராசியில உள்ளவங்களுடைய தாய் தந்தையருடைய உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விளக்கமா சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தோல்விகளை நடுவில் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக அமையும்.
இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வீடு மனை வாகனம் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வீட்டுக்கு உண்டான பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அலங்கார பொருட்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதும், அதை தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நல்ல ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதும் ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவரே வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பதினொன்றுக்கு பதினொன்று இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் மூலியமாக உங்களுடைய வழித்தோன்றல்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் கிடைக்க போகிறது. அதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிநாதனான குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகம் அமையறதுனால புதிய வீடு மனை வாங்கிறதுக்குன்னு கடன் வாங்குவீங்க. இந்த மாதம் வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய கடன் அமையும். அதன் மூலியமாக வீடு மனை வாகனம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போ அதை தவிர போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு பெரிய வெற்றி காத்திருக்கு, கவலைப்பட தேவையில்லை. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி காத்திருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல ரா ராசிநாதனே இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் போய் இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். அதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து இந்த பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் செக்டரில் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸு, பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதை தவிர ப்ரொஃபஸர், எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து புதிய வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீட்டை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அக்கௌண்ட் செக்ஷன் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, ஆடிட்டட் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, இது கம்பெனி அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, அதை தவிர வந்து இது பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, இவங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட் ட்ராவல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் ஏற்கனவே சொன்ன சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வெற்றிகள் வரும். இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் வெற்றிகள் வரும் அப்படின்னு சொன்னேன். சில காலகட்டம் இந்த மாதத்தில் வந்து புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் சந்திராஷ்டம காலகட்டங்கள்னு சொல்கிறோம். இந்த காலகட்டங்களில் என்னென்ன செய்யலாம், எந்தெந்த நாட்கள் வருது, இந்த கால இந்த மாதத்தில் வந்து எந்த தெய்வத்துக்கு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா, ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து இந்த தனுசு ராசிக்கு எட்டாம் இடமான கடகத்தில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம தினம் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது மன கிளேசங்கள் ஏற்படும், நிலை தடுமாற்றங்கள் வரும். அந்த காரணத்துக்காக வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது. அது போக உங்களுடைய பார்ட்னரோ சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ அவங்ககிட்ட பேசுகிற போது கூட அந்த ரெண்டு நாட்களில் வந்து முக்கியமான பிரச்சனையாக இருந்தால் கூட பேசாமல் அந்த ரெண்டு நாட்களை தவிர்க்கிறதும் அதுவும் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டொரு வார்த்தையில் வந்து முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற காரியங்கம்மா இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கிறலாம்னு விட்டுறணும். அது மாதிரி பண்ணினீங்கன்னா வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமையில் இருந்து நன்மையாக மாற்றி பயனடைய முடியும் அப்படின்னு சொல்கிறோம். அது எந்தெந்த நாட்கள் வருது அப்படிங்கிறத வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையும், முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையும், ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும், இரவு பதினொன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தொன்று எட்டு அன்னைக்கு வந்து சுக்கிரன் நீச்சமாயிடுறார். அந்த நீ சுக்கிரன் நீச்சமாகிற போது என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். அவர் அவர் வந்து பத்தாம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். அப்போ சில பாதிப்புகள் அந்த பத்தாம் இடத்துல வந்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் நீச்சம் அடைகிறதுனால, அதுவும் கேதுவோடு சேர்ந்து நீச்சம் அடைகிறதுனால சில பாதிப்புகள் வந்து சுக்கிரனால் வரலாம் இந்த மாதங்களில். அதனால் கஞ்சனூரில் போய் சுக்கிர பகவானுக்கு போய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து அர்ச்சனை பண்ண முடிஞ்சவங்க அர்ச்சனை பண்ணுங்கள், தான தர்மங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கஞ்சனூர் போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிரனால் வரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து மாறி நல்ல நல்ல நிலைமைக்கு மா வரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதனும் செவ்வாயும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றிகள் எல்லாமே உறுதியாக உண்டு. உங்களுக்கு புதிய கடன் அமையும், புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இடத்தை விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த ஆவணி மாசத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள்.
இந்த தனுசு ராசிக்காரர்களின் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். சூட்டின் வழியாக பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து இந்த இனிப்பு பண்டங்கள், கொழுப்பு சத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஆறாம் இடத்திலே குரு பகவான் போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய ஷார்ட் ட்ரிப் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து இந்த மாதத்தில் அரசாங்க சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொந்தரவு வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டமாக மொத்தமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதம் இருந்தாலும் உடல்நிலையிலும் புதிய கடனிலும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.